1/4 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா மையாக வேக வச்சுக்கோங்க. வெந்த சிக்கனை எடுத்து மிக்சியில் போட்டு மின்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடிசாக மின்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் வேக வச்சதை. அதுக்கப்புறம் நம்ம சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்கணும். ஒரு முட்டை, ஒரு வெங்காயம், மிளகு ஒரு டீஸ்பூனு, அதுக்கப்புறம் தனியா பவுட்ரு தேவை, கரம் மசாலா தேவை, சில்லி சிக்கன் இது பவுடர் தேவை. அது வந்து நல்லா கஸ்தூரி சில்லி எடுத்திருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகா ஒரு 10, அப்புறம் வர கொத்தமல்லி ஒரு 2 டீஸ்பூனு. இது எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து லேசான சூட்டில் மிதமாக வறுக்கணும். அதோட கூட சாப் பண்ண வெங்காயத்தையும் போட்டு வதக்குங்க. வெங்காயம் ரொம்ப தீஞ்சு போயிடக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா வதங்கின உடனே இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஆறின உடனே நம்ம வேக வச்சு மின்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனோட இந்த மசாலாவையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா அரைச்சிக்கணும். இதோட கூடவே சில்லி பவுடர், தனியா பவுடர், மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா பொடி எல்லாம் சிறிதளவு எல்லாம் போட்டு திருப்பி ஒரு வாட்டி நல்லா வதக்குங்க. லேசான இதுலேயே வதக்கணும். அந்த மிளகாப்பொடி வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். அதுக்கப்புறமா அந்த மின்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த இதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு லேசாக வதக்குங்க. தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டுட்டுனா உருண்டை வந்து சரியாக வராது, வெண்டு போயிடும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம் சிக்கனை, ஆனாலும் ஓரளவுக்கு வதக்கி அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ஆறட்டோன்னு விடுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும், மெது மெதுன்னு இருக்கும். இதோட கூட வந்து நான் உப்பு போட மறந்துட்டேன், அதனால் உப்பும் நான் போட்டுக்கிறேன் கொஞ்சம். அப்புறம் பொட்டுக்கடலையும் அரைச்சிட்டு ஒரு 4 டீஸ்பூன் வர்ற அளவுக்கு பொட்டுக்கடலை மாவையும் அதில் சேர்க்கணும்.
அப்புறம் ஒரு முட்டையை உடச்சி, முழு முட்டையும் ஊற்ற வேண்டாம், பாதி முட்டை ஊற்றினா போதும். ஒரு டீஸ்பூனில் எடுத்து ஒரு பாதி முட்டையை அப்படியே விட்டு அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு. ரொம்ப அதிகமாகவும் முட்டை போட்டாலும் உருண்டை வந்து எண்ணெயில் போடும்போது வெடிச்சு போயிடும். தேவையான அளவு உப்பு போட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. மீதமுள்ள இதையும் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது பிசைய பிசைய நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டையாக வரும். தண்ணி விடாமல் பிசையணும். இதுலேயே அது வந்து லேசான ஒரு அந்த பதம், நீர் போட்ட மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துடும். நல்லா அழுத்தமாக பிசைஞ்சா அது பாருங்க, இந்த மாதிரி உருண்டை வந்துடும். இந்த உருண்டையை அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வச்சு எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கையில் நல்லா உருட்டிக்கோங்க, லட்டு உருட்டுற மாதிரி உருட்டிக்கோங்க. விட்டு நல்லா சூடான ஒரு எண்ணெயில் இந்த பக்கம் கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு 5-6 இது உருண்டை போடுற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். சூடான உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா அருமையான சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆகிடும். எனக்கு 1/4 கிலோவுக்கு ஒரு 16 உருண்டை வந்தது. ஒன்று ஒன்றா போடுங்க, ஒவ்வொரு ட்ரிப்பாக போட்டு ஒரு 4 4 உருண்டையாக. ரொம்ப அடிக்கடியும் கலர வேண்டாம். அடிக்கடி நீங்கள் கலரிட்டே இருந்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் உடஞ்சி போயிடும். அதனால் மிதமாக வந்து அப்படி லேசாக அது மேலே எண்ணெயை அப்படி விட்டு விட்டு அப்படி பொரித்து எல்லா உருண்டையும் பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், அருமையான கோலா உருண்டை ரெடி.